புனிதவதி தான் அவங்க. வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால் அம்மையார் அவங்க கதையை வந்து உங்களுக்கெல்லாம் போடுறேன். அந்த கோயிலுக்கு இப்போ வந்திருக்கோம். சூப்பரான ஒரு அருமையான தலம். காரைக்கால் அம்மையாருடைய கதைகளை உங்களுக்காக நம் பாட்டி பேத்தி லூட்டி சேனலில் அழகாய் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன். சிறப்பாய் ஒரு தருணமாய் இது அமைந்துள்ளது. பாருங்க, ரொம்ப அழகான கோயில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் காரைக்காலில். உங்களுக்கெல்லாம் இந்த கதை தெரிந்திருக்கும். இருந்தும் இங்கே அற்புதமாய் இந்த சிற்பங்களை பார்க்கும் பொழுது நீங்களும் இந்த கதைகளை சிறப்பாய் தெரிந்து கொள்ள ஒரு தருணமாய் இருக்கட்டும். காரைக்கால் அம்மையாருடைய அற்புத கதைகளை கேட்டறிய நாம் எல்லாருமே ஆவலாக இருப்போம். சிறப்பான ஒரு தருணம், ரொம்ப அழகாக அற்புதமாய்.